இந்த வீடியோவில் ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. என்ன சஸ்பென்ஸ்ன்னு கேட்குறீங்களா? ஆமாம் நண்பர்களே, என்னோடய பையனுக்கும் எனக்கும் பர்த்டே ஒரே நாளில் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் ட்விஸ்ட்டு. இல்லை நண்பர்களே, எனக்கு வந்து பிப்ரவரி ஃபிஃப்டீன்த்து, பையனுக்கு பிப்ரவரி ஃபோர்டீன். அதுதான் எங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள பர்த்டே. அதாவது ஒரே நாளில் வந்து வந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்தடுத்து வந்திருக்கு. இருந்தாலும் வந்து என்ன அப்படின்னா, இதில் ஒரு சஸ்பெண்ட் இருந்தது. என்ன அப்படின்னா, என்னோடய பையனுக்கு மட்டும்தான் எப்போவுமே கேக் கட் பண்ணுவாங்க. அதாவது மேரேஜுக்கு முன்னால் நான் வந்து டியூஷன் எடுக்கும்போது டியூஷன் பசங்க, ஸ்கூல் வேலை பார்க்கும்போது ஸ்கூல் பசங்க எல்லோரும் கூடயும் சேர்ந்து கேக்லாம் கட் பண்ணி கொண்டாடணும். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அதெல்லாம் மறந்தாச்சு. ஏன்னா நம்மளுக்கு மேரேஜ் ஆகிட்டு அதுக்கப்புறம் குழந்தை குட்டின்னு ஆகிடுச்சு. என்ன நமக்கு என்ன, நீ என்ன பிறந்த நாள் அப்படின்ட்டு அதே மாதிரி போயிடுச்சு. குழந்தைங்கள தான் இன்னி பார்க்கணும் அப்படின்ட்டு. எட்டு வருஷம் ஆச்சு எங்களுக்கு மேரேஜ் ஆகி. தம்பிக்கு வந்து எட் ஏழாவது வருஷம், இது ஏழு வயசு ஆகுது. சரின்னு இருக்கும்போது இன்றைக்கி என்னோடய பையன், அதாவது பொண்ணும் என்னோடய ஹஸ்பண்டும் சொன்னாங்க ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. சரின்னு கேக்கை ஓப்பன் பண்ணால் அதில் என்னோடய நேமும் வந்து ரைட் பண்ணியிருந்தது, பையன் நேமும் என்னோடய நேமும் அதில் ரைட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் இருந்தது. ரொம்ப எப்படி சொல்கிறது, எக்ஸைட்டடாக இருந்தது. அதாவது உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, சின்னதாக பெட்டி கடை வச்சுருக்கோம். அதை வச்சு தான் கொஞ்சம் ரன் பண்ணிகிட்டு இருக்கோமா. ஏதோ பெரிய அளவில் செய்யலைனாலும் சின்னதாக வந்து இந்த மாதிரி கேக் கட் பண்ணோம். அதாவது எப்படி சொல்கிறது, முன்னால் வந்து ஃபஸ்ட் இயர் தம்பிக்கு வந்து பர்த்டே குழம்பு கொண்டாடும் போது வந்து ஹோட்டலில் சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாருக்கும் சொல்லி ஓரளவுக்கு கிராண்டாக செஞ்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு செஞ்சோம். அதுக்கப்புறம் முடியல, அப்படி இப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொரோனா டைம் எப்போ கொரோனா வந்ததோ அதோட எங்கள் லைஃப்பும் அப்படியே முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா இவங்க முன்னாடி வேலை பார்த்தாங்க பிஎஸ்என்எல்ல. அதுக்கப்புறம் கொரோனா வந்ததுக்கப்புறம் டெம்ப்ரவரியாக தான் வேலை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் போயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டமும் அதிகமாகிடுச்சு. அப்படியே இருக்க இருக்க கழுதை தேஞ்சு கட்டெரும்பா ஆன கதையாக அப்படியே இருக்க இருக்க கஷ்டமும் அதிகமாகிடுச்சு. இது வந்து காலையிலங்க, இது வந்து தீபாவளி அப்போவே தம்பிக்கு வந்து ஷர்ட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஃபேண்ட்டு வந்து தீபாவளிக்கு எடுத்தது தான் போட்டுட்டான். கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது, ஒன் டைம் தானே போட்டிருக்கான் அப்படின்ட்டு ஷர்ட்டை மட்டும் தான் புதுசாக இருந்தது. சரி இதை வச்சு பர்த்டேவை சூப்பராக கொண்டாடிடலாம். ஃபஸ்ட்டு பர்த்டேக்கு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ட்ரெஸ் எடுத்தேங்க இன்றைக்கி. அதுக்கப்புறம் செகண்ட் பர்த்டேக்கு ரெண்டு ட்ரெஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு ட்ரெஸ் ஆச்சு, ஒன்று சட்டையாச்சு. இனி அடுத்த வருஷம் என்ன ஆகுதுன்னு தெரியல. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. ம அதாவது எதுக்காக அப்படின்னா, மனிதர்களுடைய நிலமை வந்து மக்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தாலும் மேலே இருக்கிறவங்களை கீழே தூக்கி போடுது, கீழே இருக்கிறவங்கள மேலே கொண்டு வருது. அந்த மாதிரி தான் ரொட்டேட்டாக மாறிட்டே இருக்குது. இப்படி தான் என்னோடய லைஃப்பில் நிறைய நடந்துருச்சு. பாப்போம், இருந்தாலும் வாழ்க்கைன்ற சக்கரத்தில் அந்த வண்டியை வந்து ஓட்டிகிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் திரும்பவும் மீண்டு எழுந்து வருவோம் அப்படின்னு நம்பிக்கையில் தான் இன்ன வரைக்கும் லைஃப் போயிட்டே இருக்குது. பார்ப்போம், என்னைக்காவது ஒரு நாள் சாதிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்ன வரைக்கும் மனசு தளராமல் வே வீடியோவும் போட்டுட்ருக்கேன். அதாவது முன்னாடிலாம் வந்து டெய்லி வீடியோ போடுவேன். இப்போ என்னால் டைம் இல்லை, ஏன்னா கடைக்கு போகிறதுனால டைமும் இல்லை நண்பர்களே.
பாய் பாய்.
ஓரளவுக்கு அப்பா வேலையெல்லாம் முடிச்சு பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. அதுக்கப்புறம் தான் நிறைய வேலை இருந்தது. அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து எப்பயும் ஒம்போதரை பத்து மணிக்கு கடைக்கு போவேன். பர்த்டே அன்றைக்கி ரொம்ப வேலை இருந்ததுனால எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பதினோரு பன்னெண்டு மணி ஆகிடுச்சு கடைக்கு போகிறதுக்கு. அப்புறம் ஈவினிங் டைமில் தான் தம்பிக்கு வந்து கேக் வெட் கட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம்.
இங்கே பாருங்க, போடக்கூடாது. என்னங்க ஏன் பேர் போட்டிருக்கிய?
கேக்கு கூட வேண்டாம் அப்படின்னு நினச்சோம். அப்புறம் பக்கத்துலலாம் சொன்னாங்க, இல்லை அதெல்லாம் முடியாது, கேக் கட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க.
ஏன் ஏன் பேர் சொன்னீங்க? புதுசா இங்கே சஸ்பென்ஸா?
சரின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து கேக் கட் பண்ணுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கான் தம்பி.
யாருமே இல்லையே.
எங்கள் யாருக்குமே சொல்லலை.
நாம
எப்பயும் நாங்கள் வீட்டில் தான் கட் பண்ணுவோம்.
வெட்டு வெட்டு.
இப்போ வந்து எப்பயும் அக்கா பசங்கள்லாம் வருவாங்க. அவங்கெல்லாம் இப்போ டியூஷன் போகிறனால அந்த டைமிங்க்கு வர மாட்டாங்க.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to my dear son Sujan.
இவங்க அப்பா கடையில் இருக்கனால இவங்க வந்து கடையை போட்டுட்டு வீட்டுக்கு வர முடியாதா, அப்பா இருக்கணும்னு சொல்லிட்டான் cake cut பண்ண. அதனால சரி கடையில் வச்சு கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்தில் இருக்கவங்க வந்து பக்கத்து கடைக்காரவங்க, அவங்க இந்தியன் எலக்ட்ரிக்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கடைக்கு பக்கத்தில் தான் பெரிய கடை வச்சுருக்காங்க எலக்ட்ரிக்கல்.
கையில் எடுக்கக்கூடாது, கத்தி வச்சுட்டே இருக்கணும்.
இங்கே வந்து சில்லறையாகவும் மொத்தமாகவும் எல்லா பொருளுமே கொடுப்பாங்க.
ஆ, கீழே ஊதிட்டாங்க.
விலையும் கம்மியாக இருக்கும் நண்பர்களே. அப்புறம் அந்த அப்பாவை மட்டும்தான் கூப்பிட்டு தம்பிக்கு வந்து கேக் கட் பண்ண சொன்னோம். அவங்க பையன் வந்து தம்பிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்த ஐயா புதுசா ஐயா புதுசா
அவங்க ஃப்ரெண்டுக்காகவே பாதி இங்கே கேக் கட் பண்ணணும்னு சொன்னால் என்ன அப்படின்னா, அவங்க கொஞ்சம் பொருள்லாம் கடைக்கு வாங்குறதுக்காக பக்கத்தில் டவுனுக்கு போயிட்டாங்க, அதாவது மதுரைக்கு போயிட்டாங்க. அதனால் வர லேட்டாகும். அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். நைட்டு எட்டு மணி ஆகும் வரதுக்கு அப்படின்ட்டாங்க.
Thank you சொல்லுவோம்.
சரி நம்ம நாங்கள் வந்து சீக்கிரம் போகணுமா, இவங்க லேட்டாக வருவாங்க, நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுவோம், இருட்டாக இருக்கும்ன்ட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நான் போயிடுவேன்.
ம்
அதனால சரி அந்த அப்பாவை வச்சு கேக் வெட்டிடலாம்னு சொல்லிட்டு அப்பா மட்டும் தான் வந்தாங்க.
உமட்டுல இருக்கு. கிரீம் பிடிக்காது அவனுக்கு.
அவங்கள வச்சு தான் கேக் கட் பண்ணோம். யாரும் வரல, நாங்கள் மட்டும் தான் க கட் பண்ணோம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நிறையா பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வீடியோவில் கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் ஒரு ஏழு கமெண்ட் இருக்குது அப்படின்னா லைக் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டோ மூணோ லைக் தான் இருக்குது. எதுக்குன்னு தெரியல. ஆனால் கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் லைக் பண்ணுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது, ஏனே தெரியல. கமெண்ட் பண்ணும்போது பரவாயில்ல, நம்மளை வ இது வீடியோவை விரும்பியிருக்காங்க அப்படின்னு நினைப்போம். ஆனால் லைக் பண்ணதை பார்த்தா மட்டும்தான் எனக்கு தெரியும். லைக்கை பார்த்தா ரெண்டு மூணு தான் இருக்கும். கமெண்ட் பண்ணுறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் எதுக்காக கேட்குறோம் அப்படின்னா, நீங்கள் எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ இல்லை என்னோடய வீடியோஸ்க்கு எவ்வளோ லைக் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வியூஸ் போகும்.
Thank you சொல்லு. கும் கும்பிட்டு விழு. ஐயா காலை தொட்டு கும்பிடு, தொட்டு கும்பிடு, கும்பிட்டு விழுந்தேன்.
ஒரு ஐம்பது லைக்குக்கு மேலே இருந்தால் தான் ஒரு பத்து பேருக்காவது வந்து வீடியோஸ் போகும், ஷேர் ஆகும்.
சொல்றது கேளு. ஆ, தொட்டு கும்பிடு. ஆ,
அந்த மாதிரி யூடியூப்பில் ஒரு த இது இருக்குது, ஆப்ஷன் இருக்குது. அதுக்காக தான் கெஞ்சுறது கேட்குறது. ஆனால் யாரும் பண்ண மாட்டேங்கிறீங்க. பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வந்து பெரிய பெரிய ஆளுகளோட இருக்காங்க.
இந்தா கேக்கு.
எங்களை மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸ் சின்ன சின்ன ஆளுகளோட ஃப்ரெண்டாக இருக்கோம்.
நான் ஆ இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகேவா? நீங்கள் தான் நண்பர்களே கொஞ்சம் ஆதரிக்கணும். ஓகே.
தள்ளிக்க வைதா.
அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய நேமும் இருந்துச்சா, அது வந்து எப்படி ரொம்ப எக்ஸைட்டடாகவும் ஒரு ஹாப்பியாகவும் இருந்தது.
இல்லை, எனக்கு எனக்கு நான் கேட்க பண்ணவா? ஹபீபா எனக்கு யாருமே சொல்லல.
எங்க வீட்டுல
எனக்கு
ம்.
நீ எதுக்கு வாங்கிக்கலாம்?
எனக்கு இந்தா.
எனக்கு வேணாம்.
இந்தாங்க.
ம், ரெடி பண்ணி. இரு, அம்மா விட்டேன்.
சாக்லேட்டு.
அம்மா விட்டேன். ஏதாவது கூட வேண்டாம்.
ஏய் இரு சுஜான், அம்மா வெட்டி தரேன்.
அம்மா விட்டு தரேன், இரு.
புதுசா தள்ளிக்க.
இருங்கடா சட்டை.
ஏய் சும்மா இரு.
நான் உட்காந்து உட்காந்துட்டேன்.
ரெண்டா உட்காங்க.
கத்தியை கொடு.
கத்திங்க.
யாருக்கு?
இங்க போய் கொடுத்துருவாங்க.
உதறிடு.
சார் கும்பிடுங்க.
என்ன இது தொண்டை போல.
யாருக்கு?
இதை வை, பேசாம வை.
யாருக்கு? கத்தாது நிமிஷம்.
எதுக்கு நீ கத்துது?
கத்தாது. சரி மாமே.
இப்போ ரொம்பவே டைம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு ஒரு வழியாக வீட்டுக்கும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இருட்டாயிடுச்சுங்க. எங்கள் வீடு போய் சேர்கிறதுக்கே ஏழரைக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து அம்மா வீட்டுக்கு வந்தோம். சரி ஒரே தான் கேக்கு கொடுத்துட்டு போயிடலான்ட்டு அங்கே தான் வந்தோம். கேக்கும் பிஸ்கெட்டு கொஞ்சமாக சாக்லேட்டும் எடுத்துகிட்டு வந்தோம். சரி அக்கா வீட்டுக்கும் சேர்த்து கொடுத்துடலாம், நீ எப்படி கொடுக்குறது அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தோம். பார்த்தீங்கன்னா நைட்டு எட்டு மணி ஆயிடுச்சு. அக்கா வந்து வேணாம் அந்த டயத்தில் நாளைக்கு கொடுத்துக்க அப்படின்னாங்க. சரி காலையில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஃப்ரிட்ஜில் வச்சபடியே இருக்குது. ஆனால் காலையில் டைமே இருக்காது எங்களுக்கு. ஏன்னா கடைக்கு கிளம்புறனால சமைச்சு பண்ணி எடுத்துகிட்டு தம்பிக்கு வேறு சாட்டர்டே லீவுன்னு பார்த்தா சாட்டர்டே ஸ்கூல் ஆயிடுச்சு. இது வந்து என்ன அப்படின்னா அவனுக்கு தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரைட் ரைஸ்னால் ஃப்ரைட் ரைஸ் தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதை தான் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரே அடம், ரொம்ப சேட்டை. என்னென்னா வீட்டுக்கு வாடா பிறந்த நாள் அன்றைக்கி அது அப்படின்னா வரமாட்டேன்ட்டான். அவங்க அம்மாச்சி வீட்டிலே தான் இருப்பேன் அப்படின்னா அதனால கொஞ்சம் கோபமாக இருக்கார். ஓகே, thanks for வாட்சிங்.